வணக்கம் நேயர்களே, Shiva Kalai யோகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
நேயர்களே, நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சீரியஸில் பல்வேறு வீடியோஸ்களை போட்டுட்டு வரோம். அப்படி இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோஸும் வெயிட் லாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பெல்லி ஃபேட் யோகா அப்படின்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வெயிட்டை குறைக்கிறதுக்கு மற்றும் பெல்லி ஃபேட்லாம் குறைக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு பல்வேறு வீடியோஸ்லாம் இருக்கும், போய் பாருங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நாம் பதிவில் போவோம். இந்த பதிவில் பெல்லி ஃபேட் குறைக்கிறதுக்கான பல்வேறு ஆசனங்கள் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் முறைப்படியாக செஞ்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோவர் அப்டமன், அப்பர் அப்டமன் மற்றும் பெல்லி ஃபேட், வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் அனைத்தும் கரைஞ்சி ஒரு நல்ல ஆரோக்கியமான உடற்கட்டு உங்களுக்கு அமையும் என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. முதல்ல நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் உத்தான பாதாசனம். அந்த உத்தான பாதாசனம் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மல்லாக்கப்படுத்திட்டு காலை நைன்டி டிகிரி தூக்கி வைக்கணும். அடுத்ததாக அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆசனம் பண்ணணும். இதற்கு பெயர் ஒற்றை கால் தூக்கிய சலபாசனம். ஸோ இதை நீங்கள் காலை மாற்றி மாற்றி பண்ணணும். ஆசனங்கள்லாம் நான் வந்து பண்ணிகிட்டே வரேன். எந்தெந்த டைம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆசனம் மூன்று தடவை பண்ணுங்கள். ஒரு ஒரு ஆசனமும் பதினைந்து செகண்ட், பதினைஞ்சு நொடி பண்ணால் போதும் இந்த ஆசனங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பண்ண ஆசனம் நீங்கள் பதினஞ்சு செகண்ட் பண்ணுங்கள். அதையே ஒரு மூணு டைம் பண்ணுங்கள். இல்லை முடியல, ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் பண்ணுங்கள். அதனுடைய கவுண்ட்டை குறைச்சிக்கங்க, பத்தாக வச்சுக்கோங்க. உங்களால் நல்லா பண்ண முடியுதுன்னா நீங்கள் கவுண்ட்டை எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஸோ முதல்ல உத்தான பாதாசனம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சலபாசனம் பண்ணணும். இப்படி கால்களை மாற்றி மாற்றி தூக்கிய பிறகு இரண்டு கால்களையும் தூக்கணும். உங்களுடைய கைகள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கைகளுடைய முட்டுக்கள் வந்து தொப்புல தொடும்படியாக உள்ளே நல்லா வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு நீங்கள் இரண்டு கால்களையும் மேலே தூக்கணும். நீங்கள் ஆசனம் பண்ணி முடித்த பிறகும் உங்களுக்கு மூச்சு வாங்கும், களைப்பு ஏற்படும். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் இது போல் அமைதியாக படுத்துருங்க. இதற்கு பெயர் மகராசனம். முதலை ஆசனத்தில் இது போல் படுத்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் ஆசனம் பண்ணுங்கள். உடனே உடனே பண்ணணும் அவசியம் இல்லை. உங்களுடைய பிரெத்தோடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகி நீங்கள் நார்மலாக வந்த பிறகு தான் அடுத்தடுத்த ஆசனத்துக்கு போகணும். ஆசனங்கள் எப்பப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமூலர் திருமந்திர பாடலில் குறிப்பிட்டுள்ளது போல அஞ்சனம் போன்றுடல் ஐயரும் அந்தியில் வஞ்சகவாத மறு மத்தியானத்தில் செஞ்சிறு காலை செய்திடல் பித்தரும் நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே. அதாவது காலையில் நீங்கள் யோகா செய்தால் உங்கள் உடலில் சூடு, அதாவது பித்தம், அது வந்து சரியாகும். நீங்கள் மதியம் யோகா செஞ்சீங்கன்னா வாதம், வஞ்சகமான வாதம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாயங்காலம் மாலையில் நீங்கள் யோகா செய்தால் மை போன்று உடலுக்குள்ளே படிந்து கொண்டிருக்கின்ற அந்த கப நோய் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உடல் வந்து வாத பித்த கபம் இம்மூன்றும் உடலில் சரியான அளவில் ஓடினா உங்களுக்கு எந்தவித நோய் ஏற்படாது அப்படின்றது தான் இந்த பாடலுடைய குறிப்பு. அப்போ நீங்கள் காலையில் யோகா பண்ணுங்கள், மாலையில் நீங்கள் யோகா பண்ணுங்கள், டைம் கிடைச்சா பண்ணுங்கள். இன்கேஸ் எனக்கு நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு வந்து டைம் கிடைக்காது சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் யோகா வந்து ஒரு மணி நேரம் பண்ணுங்கள், டைம் இருந்தால் பண்ணுங்கள். இன்கேஸ் எனக்கு ஒரு மணி நேரம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணுங்கள். ஹாஃப் அன் ஹவரும் கிடைக்காதவங்க ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு நாலு ஆசனம் பண்ணுங்கள். நாலு ஆசனம் பண்ணிவிட்டு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் ரெகுலராக அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். ஸோ நீங்கள் ரெகுலராக பழக்கத்தை கொண்டு வரும்பொழுது தான் உங்களுக்கு உடல் வந்து வளைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் பண்ணிவிட்டு நான் யோகா பண்ணிட்டேன், எனக்கு வந்து நோயெல்லாம் தீர்ந்துடும், நான் வந்து ஆரோக்கியமாக இருந்துருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா ஒரு பழக்கத்தை தொடர்ந்து இடைவிடாமல் செய்து வரும்பொழுது தான் அதனுடைய பலன் கிடைக்கும். எல்லோரும் அறிவு சார்ந்த புத்தகங்கள் நிறைய படிச்சிருப்போம். ஆனால் அதை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது தான் நமக்கு மேலும் நினைவில் பதிவு கொள்ளும். அதுபோல தான் ஆசனமும் நம்ம தினமும் செஞ்சுட்டு வரும், அது ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு உடல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இது போல் வச்சுங்க Plank போஸ். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ ஜிம்முக்கு போகிறவங்க மோஸ்ட்லி தெரியும். இது Plank போஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலை சமநிலையாக்கும் ஆசனம், தண்டாசனம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது யோகாவில். இந்த வேரியேஷன்ஸை நீங்கள் இதுக்கு பேர் ஒன்று ஒன்று மாறுபடும். நீங்கள் பேர்லாம் ஞாபகம் வச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டெய்லி இந்த ஆசனத்தை பண்ணிகிட்டே வாங்க. இந்த Plank போஸில் நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருங்க. கண்டிப்பாக அடிவயிறு நல்லா இறுக பிடிக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த நேரத்தில் நல்லா நீங்கள் இறுக பிடிச்சதுன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய தேவை தேவையற்ற கொழுப்புகள் மொத்தம் கரையும். அப்போது அது போல் கரைய கரைய உங்கள் உடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிற்று பகுதியே ஒரு ஸ்லிம்மாக வரத்த நல்லா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக ஒன் மந்த்து டூ மந்த்து எடுக்கணும். அப்போ தான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்டாவது கிடைக்கும். நான் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் யோகா பண்ணிட்டேன் சார், நான் வந்து ஹெவி Workout பண்ணிவிட்டு அடுத்த நாலு நாள் ரிலாக்ஸாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வரணும். நாலு ஆசனம் பண்ணாலும் முறையாக டெய்லி பண்ணிட்டு வரணும். அப்போ தான் அதுக்கான பலன் கிடைக்கும். அடுத்ததாக இது போல் சதுரங்க தண்டாசனம் நீங்கள் பண்ணுங்கள். சதுரங்க தண்டாசனம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆரம்பத்தில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இந்த தரைக்கும் உடலுக்கும் ஒரு அரை அடி தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் கால்களை இது போல் அகட்டி வச்சுக்கிட்டு கைகளையும் இது போல் அகட்டி வச்சுக்கிட்டு பாதி பொசிஷனில் பிளாங்க்லேருந்து இறங்கி பாடி இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும்பொழுது உடல் நல்லா இருக்க பிடிக்கிறது உங்களுக்கே ஃபீல் ஆகும். இந்த ஆசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக இந்த Plank போஸ் பண்ணுங்கள். ஒற்றை கால் தூக்கிய தண்டாசனம். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வரணும். ஸோ இந்த ஆசனம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ பார்வை நேராக வச்சுக்கோங்க. பார்வை நேராக வச்சுக்கிட்டு உடலை சமமாக வச்சுங்க. நடுவில் ஒருத்தர் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து கொஞ்சம் மேலே தூக்கியிருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. அவர் அதோமுக சவனாசனம் அந்த பொசிஷனுக்கு போயிட்டார். லாஸ்ட்டாக ப ஃபஸ்ட்டு பண்ணுறாரு பார்த்தீங்களா, இவர் கரெக்டாக பண்ணுறாரு. ஸோ அதுபோல் இப்போ நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கும் சார். இப்போது எல்லாமே கரெக்டாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள் போதும். எந்த ஒரு பேசிக்காக இருந்தாலும் சரி, இன்டர்மீடியட், அட்வான்ஸ் எந்த ஆசனமாக இருந்தாலும் முழுமையாக பண்ணணுன்றது அவசியம் இல்லை. அதனுடைய பலன் கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய உடம்பு ஃப்ளெக்சிபிளுக்கு ஏற்ற மாரி வளைஞ்சால் போதும். இன்கேஸ் சில பேரால் ஒரு பாதகசாசனம் எடுத்துக்கங்க, இவ்வளோதான் குனிய முடியுது, எனக்கு கையை தரையை கூட தொட முடியல அப்படின்னா பரவாயில்ல, உங்களால் குனிகிற அளவுக்கு தான் நீங்கள் குனியணும். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணிங்கன்னா அது வந்து இன்ஜூரியில் போய் முடியும். ஸோ நாள் செல்ல செல்ல உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய ஃப்ளெக்சிபிள் கிடச்சி நீங்கள் நல்லா ஃபார்வர்ட் பேக்வேர்ட் பண்ணுற அந்த வளைவுத்தன்மை கிடைக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது தான் கிடைக்கும். உங்களுடைய முயற்சியாலும் நீங்கள் டெய்லி கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டே வரணும். சரியான உணவு முறையும் இருக்கணும். அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும் யோகம் கைக்கூடாது, சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கும் அதுதான். ஸோ கரெக்டாக சாப்பிட்ணும், நேரத்துக்கு சாப்பிட்ணும், சரியான உணவு முறையை தேர்ந்தெடுத்து சாப்பிட்ணும். இப்போ இந்த வெயிட் லாஸ் சீரியஸில் பார்த்தீங்கன்னா இப்போ இது போல் கால்களை வச்சுக்கிட்டு கைகளை ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு கைகளை மேலே தூக்கி இப்படி பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணிங்கனாலே போதும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் அனைத்தும் கரையும். நம்ம நேர் ஒருத்தவர் யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி சார் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Good question. இப்போ யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னா, நீங்கள் அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிங்க. நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாது சார், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வந்து லேட் நைட்டு தான் தூங்குறேன், ஸோ காலைல என்னால் ஆறு மணிக்கு தான் எந்திரிக்க முடியும், இல்லை சார் ஏழு மணிக்கு தான் எந்திரிக்க முடியும்னா சரி ஓகே, வேறு வழியே இல்லை சார், நீங்கள் எந்த டைம் எந்திரிங்கிறோ எந்திரிங்க. எந்திரிச்ச உடனே நீங்கள் போய்ட்டு மலம் கழிங்க.
ஒரு வெது வெதுப்பான சுட தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மலம் வந்துடும். இன்கேஸ் வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்ததாக குளிச்சிருங்க. பச்சை தண்ணியில் குளிங்க. சுட தண்ணியில் உங்களுக்கு பாடி ரொம்ப பெயினாக இருந்துச்சு அப்படின்னா சுட தண்ணியில் குளிங்க. ஆனால் அதிகபட்சமாக நீங்கள் பச்சை தண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சூடை தணிக்க தான் நம்ம குளிக்கிறோம். நைட்டு சந்திரன் ஆட்சி, காலையில் சூரியன் ஆட்சி. ஸோ சந்திரன் ஆட்சியில் நம்ம உடம்பை உடலை சூடுபடுத்தி கொள்ளும். அப்பொழுது நாம் காலையில் சந் சூரியன் ஆட்சியில் எந்திரிச்சு குளிக்கும் பொழுது அந்த உடல் சூடு தணிக்கப்படுகிறது. தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சத்து, நீர் சத்து அனைத்தும் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி அளிக்கிறது. அது நீங்கள் குளித்த பிறகு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. குளித்த பிறகு உடம்புலாம் சுறுசுறுப்பாக ஆகும். ஸோ அதனால தான் பச்சை தண்ணியில் குளிக்க சொல்கிறது. ஓகே, இப்போ நீங்கள் பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு அடுத்ததாக வாட்டருக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துங்க. இன்கேஸ் நீங்கள் யோகா பண்ணும் பொழுது களைப்பு ஏற்பட்டதுன்னா நீங்கள் தண்ணி குடிக்கணும். அப்போது அடுத்ததாக வெறும் வயிற்றுல தான் யோகா பண்ணணும். அடுத்ததாக யோகா மேட்டை எடுத்துக்கோங்க. கையில் பேங்கிள்ஸு, அதாவது செயின், மோதிரம் அந்தமாரி எதனா குத்துற பொருள் கையில் எதுவும் போட்டிருக்க வேணாம். அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. கழுத்தில் கழுத்தில் எதுவும் போட்டிருக்க வேணாம். ஃப்ளெக்சிபிள் ட்ரெஸ் போடுங்க. ஃப்ளெக்சிபிள் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் யோகா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் நீங்கள் ஒரு ஏழு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நாலு ஆசனம். டைம் இருந்துச்சுன்னா மூச்சு பயிற்சி. இன்கேஸ் இது எதுவுமே எனக்கு டைம் இல்லை, ஒரு ஒன் ஹவர் எனக்கு டைம் கிடைக்கல யோகா பண்ணுறதுக்கு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் யோகா பண்ணால் பெஸ்ட்டு. அவ்வளோதான். இதுதான் யோகா பண்ணுறதுக்கான தயார் நிலை. இப்போ நீங்கள் யோகா பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது எனக்கு மலம் வருகின்ற ஃபீல் வருது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்திரிச்சு போயிட்டு மலம் கழிச்சுட்டு மீண்டும் வந்து யோகாவை கண்டினியூ பண்ணலாம் ஆசனம். இப்போ அடுத்ததாக இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா மகா முத்ராசனம். இந்த மகா முத்ராசனத்தில் பார்த்தீங்கன்னா அடிவயிறு நன்கு அழுத்தப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் நன்கு வேலை செய்யும்.
அடுத்ததாக இந்த ஆசனம் பார்த்திங்கன்னா தனுராசனம். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். நம்ம சேனலில் பல்வேறு ஆசனங்கள்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த தனுராசனம், தனுர் என்றால் வில்லு. உடம் உடலினை வில் போன்று வளைத்து நிற்கும் பொழுது நமக்கு ஒரு will power கிடைக்குதுன்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள்லாம் கரைக்கும். அடிவயிறு, முதுகு நன்கு பலம் பெறும். முதுகு தண்டு நன்கு வளைந்து இளமை மேலிடும். நம்ம முதுகு வளைய வளைய தான் நம்ம வந்து இளமை என்றும் இளமையாக இருக்கலாம். நீங்கள் முதுகை வளைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா பல்வேறு நோய்களுக்கு ஆளாக வேண்டியது தான். அதனால் ஆசனம் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசனம் ஒரு அற்புதமான ஆசனம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடிவயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஆசனம் மற்றும் தைராய்டுகளுக்கு ஒரு சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஹாலாசனம். ஹாலா அப்படின்னா கலப்பை. கலப்பை எப்படி நிலத்தை உழுது நிலத்திற்கு வளம் சேர்க்கிறதோ அதுபோல் இந்த ஆசனம் நமது உடலையும் உழுது நம்ம உடலுக்கு ஒரு வளத்தை சேர்க்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the king of the asana, ஆசனங்களில் அரசன் என்று சொல்லக்கூடிய இந்த சிரசாசனம். சிரசாசனம் நீங்கள் எந்த ஆசனம் பண்ணாலும் சரி, கடைசியாக நீங்கள் சிரசாசனம் பண்ணிவிட்டு அதற்கு மாற்று ஆசனம் நின்ற பாத ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன், தலைவலி, முடி கொட்டுற பிரச்சனை, ஹைப்போ ஹைப்போதலமஸ், பேக் பெயின் ப்ராப்ளம், இது எல்லாமே க்யூர் ஆகும். இந்த சிரசாசனம் முதல்ல பண்ணுறது கஷ்டம். அதனால் ஒருத்தருடைய உதவியால் பண்ணுங்கள். சிரசாசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அர்த்த சிரசாசனம் ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் பண்ணுங்கள். அர்த்த சிரசாசனம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிரசாசனம் பண்ணிடலாம். அர்த்த சிரசாசனம் என்பது இதுதான். இந்த பொசிஷனில் இருக்கணும். கைகள் கோர்த்து தலையில் வைத்து தலை தரையில் இருக்கணும், கை மேலே இருக்கக்கூடாது, கண்களை மூடி இருக்கணும். கால் இடுப்பினை உயர்த்தி காலை தரையில் வைத்து இந்த பொசிஷனுக்கு வரணும். இதுதான் அர்த்த சிரசாசனம். இப்போ ஒருத்தர் உங்களுடைய உதவியால் இடுப்பை பிடிச்சி காலை மேலே தூக்கி நீங்கள் நிற்கும் பொழுது இப்போது இது சிரசாசனம். இந்த சிரசாசனம் பண்ணும் பொழுது இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் பிளட்டு அப்படியே ஃபுல்லாக பாஸ் ஆகி கண் பார்வை தெளிவடைகிறது. மற்றும் நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த நெத்திலேருந்து ஒரு அரை இன்ச்சு பின்னாடி இருக்கும், அது பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மூன்றாவது கண். இந்த gland open, master of the gland, உடல் உடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிளாண்ட். இந்த கிளாண்ட் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா இந்த சிரசாசனம் நீங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகி அதனுடைய அதனுடைய பலனை நீங்கள் உணரும் போது தான் தெரியும். நான் சொல்லும் போது தெரியாது, ஒரு ஆனந்தமாக இருக்கும். அப்படியே டென்ஷன், தலைவலி இதெல்லாம் குறைஞ்சி அது யோகா பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் யோகா பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா தான் அதனுடைய பலன் தெரியும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ அந்த சிரசாசனத்திலே நான் இவருக்கு பண்ணக்கூடிய அந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வேரியேஷன் தான். அஸ்வினி முத்ரா, பத்ம சிரசம், ஏகபாத சிரசம், இப்படி பல்வேறு சிரசனங்கள் நிறைய சிரசாசனம் இருக்குது. ஸோ இந்த சிரசாசனம் வந்து ஒருவரோட உதவியால் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆசனம். இந்த ஆசனம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதற்கு மாற்று ஆசனமாக நின்றபாத ஆசனம் பண்ணணும். இப்போ இவருக்கு சிரசாசனம் பார்த்தீங்கன்னா அர்த்த சிரசாசன நிலைக்கு வந்துட்டார். வந்துட்டு என்னுடைய உதவியால் அவர் வந்து பார்த்திங்கன்னா கால்களை மேலே தூக்கியிருக்காரு. கால்களை விரைப்பாக வச்சுக்கக்கூடாது, இலக்கமாக தான் இருக்கணும். அப்போ தான் ப்ளட்டெல்லாம் நல்லா பாஸ் ஆகும். சிரசாசனம் எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் சிரசாசனம் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பலன் கொடுக்கும். இல்லை முடியல, கழுத்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் பண்ணுங்கள் அல்லது த்ரீ மினிட்ஸ் பண்ணுங்கள், போதும்.
இப்போ நீங்கள் சிரசாசனம் பண்ணி முடித்த பிறகும் அதற்கு மாற்றாசனமாக நின்ற பாதாசனம் அல்லது விருக்ஷாசனம் அல்லது ஏகபாதாசனம் அல்லது மரமாசனம் அல்லது தவமாசனம் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம் இது. முனிவர்கள்லாம் ஒற்றை காலில் தவம் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதுதான் இந்த ஆசனம். இந்த ஆசனம் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் யோகா, ஒரு மூளைக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி, ஒரு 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 விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா இந்த ஆசனம் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு நல்ல பலன் கொடுக்கும். இதற்கு மாற்றாசனம் அப்படியே காலை மாற்றி பண்ணுங்கள். கைகளை மேலே தூக்கி இருக்கணும், ஷோல்டர் காதை ஒட்டி இருக்கணும். கால் இது போல் மடக்கி வைக்கலாம், அது ஒரு முறை. அப்புறம் கால் நல்லா அடி தொடையில் படும்படியாக வைக்கலாம், அது ஒரு முறை. அதில் வேரியேஷன்ஸ். அவ்வளோதான் நேயர்களே. இந்த ஆசனங்கள் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவாசன நிலைக்கு போயிடலாம். சவாசன நிலை என்பது ரொம்ப ஈஸியான ஆசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தில் கை, கால், உடல் எதுவுமே அசையக்கூடாது. பாடி அப்படியே தரையில் விட்டுருங்க. Normal breathe in breathe out. உங்களுடைய மூச்சு பகுதியை மட்டும் கவனிங்க. உங்களுடைய எண்ணங்கள் மூலியமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகத்தையாக நினச்சி அதை அப்படியே லூஸ் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு உங்களுடைய கெண்டை கால் எடுத்துங்க. இவ்வளோ நேரம் பண்ண அந்த பெயின் அதில் இருக்கும், அதை அப்படியே நினைங்க. அந்த கெண்டை காலில் இருக்கக்கூடிய வலிகள்லாம் போகுதுன்றதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். அந்த இடத்த அப்படியே லூஸ் பண்ணுங்கள், இலக விடுங்க. பாடி அப்படியே ரிலாக்ஸ் ஆகுங்க.
அதன் பிறகு உடலில் இருக்கக்கூடிய பா பா பாதம், அடிவயிறு, நெஞ்சு, கை, தோள்பட்டை, முதுகு, தொடை, மூட்டு, கன்னம், தலை, நெற்றி, கண், இதுபோல் அனைத்து பகுதியிலும் ஒரு அங்கம் விடாத நீங்கள் எல்லா அங்கத்தையும் நினைத்து உங்கள் எண்ணங்கள் மூலியமாக அதை அப்படியே இலக்க விட்டு நீங்கள் சவாசனம் கடைசியாக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு ஆசனம். ஓகே நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.